மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாட்டிய அரங்கினுடைய அமைப்பு சொல்கிறாங்க. பாருங்கள், நல்லா கவனிங்க. எண்ணிய நூலோர் இயல்பினில் வழாது மண்ணகம் ஒரு வழி வகுத்தனர் கொண்டு புண்ணிய நெடுவரை போகிய நெடுங்கழை கண்ணிடை ஒரு சாண் வளர்ந்தது கொண்டு நூல்நெறி மரபின் அரங்கம் அளக்கும் கோலளவு 24 விரல் ஆக எழுகோல் அகலத்து எண்கோல் நீளத்து ஒருகோல் உயரத்து உறுப்பினது ஆகி உத்தர பலகையோடு அரங்கின் பலகை வைத்த இடைநிலம் நால்கோல் ஆக ஏற்ற வாயில் இரண்டுடன் பொலிய தோற்றிய அரங்கில் தொழுதனர் ஏத்த பூதரை எழுதி மேல்நிலை வைத்து தூண்நிழல் புறப்பட மான்விளக்கு எடுத்து ஆங்கு ஒருமுக எழினியும் பொறுமுக எழினியும் கரந்து வரல் எழினியும் புரிந்து உடன் வகுத்து ஆங்கு ஓவிய விதானத்து உறைபெற நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் ஆற்றி விருந்துபட கிடந்த அருந்தொழில் அரங்கத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன சார் அப்படின்னா, ஒரு நாட்டிய அரங்கு அப்படிங்கிறது சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் இருக்கணும். இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா இந்த அரங்கு இப்படி தான் இருக்கணும். சும்மா கோணல் மாணலாக கட்டக்கூடாது. பார்க்குறவங்களுக்கு என்னதுங்க அந்த நாட்டிய அரங்கே என்னதுங்க ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து என்னதுங்க சில இலக்கண விதிப்படி இலக்கண நூலாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, நூல் எழுதுகிறவங்க, அவங்க சொல்கிறாங்க ஸ்டேஜ்னால் இப்படி தாயா இருக்கணும், இந்த அளவுக்கு சதுரத்துக்கு இவ்வளோ இருக்கணும், நீள அகலம் உயரம் இவ்வளோ இருக்கணும், மூங்கில்லாம் இப்போ இந்த அளவுக்கு தான் வெட்டணும், இந்த அளவுக்கு உயரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதைத்தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. மீண்டும் பாடல் பாருங்க. எண்ணிய நூலோர் இயல்பினில் வழாது மண்ணகம் ஒருவழி வகுத்தனர் கொண்டு புண்ணிய நெடுவரை போகிய நெடுங்கழை கண்ணிடை ஒருசாண் வளர்ந்தது கொண்டு நூல்நெறி மரபின் அரங்கம் அளக்கும் கோலளவு 24 விரல் ஆக எழுகோல் அகலத்து எண்கோல் நீளத்து ஒருகோல் உயரத்து உறுப்பினது ஆகி உத்தர பலகையோடு அரங்கின் பலகை வைத்த இடைநிலம் நால்கோல் ஆக ஏற்ற வாயில் இரண்டுடன் பொலிய தோற்றிய அரங்கில் தொழுதனர் ஏத்த பூதரை எழுதி மேல்நிலை வைத்து தூண்நிழல் புறப்பட மான்விளக்கு எடுத்து ஆங்கு ஒருமுக எழினியும் பொறுமுக எழினியும் கரந்து வரல் எழினியும் புரிந்து உடன் வகுத்து ஆங்கு ஓவிய விதானத்து உறைவர நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் ஆற்றி விருந்துபட கிடந்த அருந்தொழில் அரங்கத்து அப்படின்னு முடிக்கிறாங்க. பாடல் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்களா? இப்போ பாடலுடைய விளக்கத்துக்கு போகலாம். பாருங்க, பென்சில் கையில் வச்சுங்க. எண்ணிய நூலோர் இயல்பினில் வளாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எண்ணிய நூலோர் இயல்பினில் வளாது அப்படின்னா திறமையாக கற்றுணர்ந்து சிறந்த நூலாசிரியரால் சொல்லப்பட்ட இயல்புகளிலிருந்து சிறிதும் மாறுபடாத என்னதுங்க ஒரு நிலத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. எண்ணிய நூலோர், அதாவது எண்ணிய நூலோர்னா நூல் இயற்றுறாங்க இல்லைங்களா, நூல் ஆசிரியர்கள், அவங்க சொல்கிறாங்க.
ஒரு இயல்பாக வந்து என்னதுங்க நாட்டிய அரங்கு இப்படி தாப்பா இருக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு விதிமுறைகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. அவங்களுடைய சொன்ன வார்த்தைக்கு வளாது அப்படின்னா என்னங்க, அதை தட்டி கழிக்காம, எப்படிங்க அதை தட்டி கழிக்காம அவங்க சொல்கிறத அப்படியே என்னதுங்க ஃபாலோ பண்ணியிருக்கணும், ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எண்ணிய நூலோர் இயல்பினில் வளாது. என்னங்க அவங்களுக்கு தெரியும், ஏன்னா அவங்க திறமையான ஆசிரியர் அல்லவா, நூலாசிரியர்கள் சாதாரணம் இல்லை, அவங்களுக்கு தெரியும் இப்படித்தான் இருக்கணும், என்னங்க இப்படி தான் ஸ்டேஜெல்லாம் இருக்கணும், இந்த பக்கத்து இப்போ ஏறுற படி ஏறணும், இறங்குற படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்போ அதனால தான் சொல்கிறாங்க, ஏன்னாங்க அந்த கற்றுணர்ந்த சிறந்த நூலாசிரியர்களால் சொல்லப்பட்ட அந்த இயல்புகளிலிருந்து கொஞ்சம் கூட மாறாமல் அவங்க எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி தான் அந்த ஸ்டேஜை உருவாக்குனாங்க. அதுதான் எண்ணிய நூலோர் இயல்பினில் வளாது. நூலாசிரியர்கள் என்ன நினைச்சாங்களோ அவங்க சொன்ன கருத்துப்படி அவங்க இயற்றிய என்னங்க அந்த விதிமுறைகளுக்கு படி கரெக்டாக ஸ்டேஜை தேர்ந்தெடுத்தாங்க, அந்த இடத்த தேர்ந்தெடுக்கிறாங்க. எப்படி பாருங்க, மண்ணகம் ஒரு வழி வகுத்தனர் கொண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மண்ணகம் ஒரு வழி வகுத்தனர் அப்படின்னா என்னங்க, சரியான என்னதுங்க நிலப்பரப்பை தேர்ந்தெடுக்கிறாங்க. எப்படிங்க, மேடு பள்ளமாக இருக்கக்கூடாது தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம். மேடு பள்ளமாக இருந்தால் அந்த இடத்துல ஸ்டேஜ் போட்டால் நல்லா இருக்குங்களா? இல்லை ஒரு பாறை மேலே நின்று ஸ்டேஜ் போட்டால் நல்லா இருக்குங்களா? இப்படி தான் இருக்கணும். என்னதுங்க, எந்த ஒரு மேடு பள்ளம் இருக்கக்கூடாது, ஒரு பாறையில் இருக்கக்கூடாது, பார்க்குறவங்களுக்கு என்னதுங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னங்க சொல்லியிருக்காங்க. யார்? நூலாசிரியர் சொல்லியிருக்காங்க. அதனால் மண்ணகம் ஒரு வழி வகுத்தனர் கொண்டு நன்னிலத்தை ஆடல் அரங்கத்திற்காக தேர்ந்தெடுக்கிறாங்க. எப்படிங்க, நல்ல நிலத்தை வந்து என்னதுங்க ஆடல் அரங்கத்திற்காக தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்து வந்து பாருங்க, புண்ணிய நெடுவரை போகிய நெடும் களை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படின்னா களை அப்படின்னா அந்த இடத்துல மூங்கில் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குங்க, எழுதிக்கிங்க. களை அப்படின்னா என்னதுங்க, மூங்கில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புண்ணிய நெடுவரை போகிய நெடும் களை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பொதிகை மலை போன்ற அந்த மலைகளிலே நீண்டு வளர்ந்த மூங்கில்லாம் எடுக்கிறாங்க, வெட்டி எடுத்துகிட்டு வர்றாங்க. எதுக்கு மூங்கில் அப்புறம் இருந்தால் தான் நம்ம இந்த ஸ்டேஜ் இதெல்லாம் கட்ட முடியும், சரிங்களா, சாரமெல்லாம் கட்ட முடியும். அதான் சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க, புண்ணிய நெடுவரை போகிய நெடும் களை, கலைனா மூங்கில். பொதிகை மலை போன்ற மலையிலெல்லாம் என்னதுங்க வளர்ந்துருக்கக்கூடிய, ஓங்கி உயர்ந்து வளர்ந்துருக்கக்கூடிய அந்த மூங்கில்லாம் கொண்டுட்டு வர்றாங்க. அடுத்து பாருங்க, கண்ணிடை ஒரு சான் வளர்ந்தது கொண்டு. எப்படிங்க, கண்ணிடை ஒரு சான் வளர்ந்தது கொண்டு. அதாவது என்னதுங்க, கணுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இப்போ கரும்புலையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கணுவோட வெட்டுங்க, எப்படிங்க இந்த அடிக்கணுவோட வெட்டுங்க, நுனி கணுவோட வெட்டுங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த கணு ஒரு இதுலேருந்து இன்னொரு வரைக்கும் இருக்கும்ல கணு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதான் சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல என்னதுங்க, கண்ணிடை அப்படின்னா கண் அப்படின்னா இந்த இடத்துல கணு அப்படின்னு ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க. எப்படிங்க, கண் அப்படின்னா கணுன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணிடை ஒரு சான் வளர்ந்தது கொண்டு கணுக்களிடையே ஒரு சான் அளவு உள்ள மூங்கிலை கொண்டு வந்தாங்க. ஒரு கணுக்கு இன்னொரு கண்ணுக்கு என்னதுங்க ஒரு ஜான் இடைவெளி இருந்திருக்கு. அந்த மாதிரி என்னதுங்க இருக்கக்கூடிய மூங்கிலை தான் தேர்ந்தெடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கணு சின்னதாக இருந்துடக்கூடாது, ஒரு கணுவுக்கும் இன்னொரு கணுவுக்கு என்னதுங்க ஒரு ஜான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிங்க, ஒரு ஜான் இடைவெளியுள்ள அந்த கணு உள்ள மூங்கிலா பார்த்து வெட்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. சரி, அடுத்து பாருங்க, நூல் நெறி மரபின் அரங்கம் அளக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நூல் நெறி மரபின் அரங்கம் அளக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நூல்களில் கூறப்பட்ட நூல் நெறி மரபின்னா நூல்களில் கூறப்பட்ட அந்த நெறிகளுக்கு உட்பட்டு முறையை கொண்டு அரங்கம் அமைத்தனர். இப்போ இந்த நூல் ஆசிரியர்கள் சொன்னாங்க இல்லைங்களா, எப்பா இடம் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் என்னது, நல்ல நிலமாக இருக்கணும், மேடு பள்ளம் இருக்கக்கூடாது, ஒரு பாறைகள் இருக்கக்கூடாது, என்னதுங்க கொஞ்சம் உயர்வாக இருக்கணும், மக்கள் உட்காந்து பார்க்குறதுக்கு நல்லா சரியாக இருக்கணும். மூங்கில்லாம் எங்கேருந்து வெட்டிட்டு வரணும், பொதிகை மலை போன்ற மலைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த மலைகளில் என்னதுங்க கணுவு, என்னது ஒரு கணுவுக்கு இன்னொரு கணுவுக்கு எவ்வளோ இடைவெளி இருக்கணுமா, ஒரு ஜான் அளவு இடைவெளி இருக்கிற மாதிரி கணுவாக பார்த்து வெட்டிட்டு வரணும். வெட்டிட்டு வந்து என்னதுங்க நூல் நெறி மரபின் அரங்கம் அளக்கும். அந்த நூல் நெறியில் எப்படி சொல்லியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்டேஜ், அதாவது நாட்டிய அரங்கை தயார்படுத்தினர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க, ஒரு ஸ்டேஜ் போடுறதுக்கு இந்த மாதிரி இடத்த தான் தேர்வு செய்யணும், இந்த மாதிரி தான் மூங்கில வெட்டி எடுத்துகிட்டு வரணுங்கிறது விதிங்க. சரிங்களா? என்றைக்கு அப்படி கிடையாதுங்க. குச்சி நெட்டையோ குட்டையோ போட்டு கயிறு போட்டு கட்டி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு பாருங்கள் எவ்வளோ தூரம் ஒரு ஸ்டேஜ் போடுறதுக்கு கூட ஒரு விதிமுறைகளை இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்தது பாருங்க, கோல் அளவு 24 விரல் ஆக, எப்படிங்க கோல் அளவு 24 விரல் ஆக, அதாவது தம் கைப்பெரு விரலில் 24 அளவினை கொண்டதாக அம்மூங்கிலை வெட்டினர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்மளுடைய கைப்பெரு விரல் கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, அதில் 24 கைப்பெருள் அளவு வச்சா எப்படி வருமோ அந்த அளவுக்கு அந்த மூங்கிலை அப்படியே வெட்டுறாங்க. அடுத்து பாருங்க, எழுகோல் அகலத்து எண்கோல் நீளத்து ஒரு கோல் உயரத்து உறுப்பினது ஆகி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு கோலை அளவுகோலாக கொண்டு அதில் என்னதுங்க 7 கோல் அகலமும், இப்போ ஒரு கோல் அப்படின்னா என்னதுங்க 24 கைப்பெருள் விரல் வரணும் இல்லைங்களா, அதை மாதிரி வச்சு கட் பண்ணுறாங்க. அதில் அதை வச்சு 7 கோல் அகலம், இது அப்படியே அன்லைன் பண்ணிக்கோங்க. 7 கோல் அகலத்து அப்படின்னு சொல்கிறாங்க. 7 கோல் என்னதுங்க அகலமாக வெட்டி இருக்கணும். அடுத்து வந்து நீங்கள் 8 கோல் நீளம், நீளத்துக்கு வந்து 8 கோல் அளவு வச்சு வெட்டியிருக்கணும். உயரத்துக்கு என்னதுங்க ஒரு கோல் அளவு உயரமாக இருக்கணும். அந்த அளவுக்கு என்னதுங்க நீளம் அகலம் உயரமெல்லாம் என்னதுங்க கணக்கச்சிதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கிட்டும் என்னதுங்க மூங்கில் வந்து எக்ஸ்ட்ராலாம் நீட்டிட்டுலாம் இருக்கக்கூடாது, பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடையதாக நாட்டிய அரங்கை அமைத்தனர். எவ்வளோ இதுக்கு பாருங்க விதிமுறைகளை உருவாக்கியிருக்காங்க பாருங்க. இடத்த தேர்ந்தெடுக்கணும், மலைகள்லேருந்து என்னதுங்க மரத்தை வெட்டிட்டு வரணும், அதுக்கு மரங்கள் எப்பேற்பட்ட மரங்கள் இருக்க அணுக்களிடையே என்னதுங்க ஒரு ஜான் அளவு இருக்கிற மாதிரி இருக்கணும், அதை வெட்டிட்டு வரணும். நீளம் உயரம் என்னதுங்க அகலமெல்லாம் பர்ஃபெக்டாக இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னதுங்க எல்லாம் இது பண்ணிட்டாங்க. இப்போ ஸ்டேஜ் இடத்த தேர்ந்தெடுத்தாச்சுங்களா, பொதிகை மலையிலேருந்து என்னதுங்க மூங்கில்லாம் கொண்டு வந்தாச்சுங்களா. இப்போ அந்த நீள அகலம் உயரத்துக்கு தகுந்த மாதிரி மூங்கில் எல்லாத்தையும் வெட்டியாச்சு. சரிங்களா? அப்படியே ஒரு கற்பனையாக பண்ணிகிட்டே வாங்க. நிலத்தை அப்படியே ஒரு படம் ஓடணும். சிலப்பதிகாரம் அந்த காட்சிகள்லாம் உள்ளுக்குள்ள அப்படியே கற்பனையாக ஓடிச்சுன்னா போதும் உங்களுக்கு. நீங்கள் நாளைக்கு நெடுவினாவிலையோ 4 மார்க்லையோ கேட்குறப்ப நீங்கள் எழுதிடுவீங்க தாராளமாக. இப்போ அடுத்து பாருங்கள், இப்போ 7 கோல் அகலத்து எண்கோல் நீளத்து ஒரு கோல் உயரத்து உறுப்பினது ஆகி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மூங்கில்லாம் வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது பாருங்க, இப்போ ஸ்டேஜ் எல்லாம் போட்டு மூங்கில் கீங்கிலாம் எல்லாம் கட்டி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது என்னங்க, உத்தர பலகையோடு அரங்கின் பலகை வைத்த இடைநிலம் நால்கோல் ஆக. உத்தர பலகையோடு அரங்கின் பலகை வைத்த இடைநிலம் நால்கோல் ஆகங்கிறான். அதாவது உத்தர பலகையோடு தூணிற்கு மேற்புறம் வைத்த உத்திர பலகைக்கும் என்னங்க அரங்கின் என்னதுங்க பலகை வைத்த இடைநிலம் நால்கோலாக தரைத்தளத்தில் இருக்கும் பலகைக்கும் இடையே இடைவெளி 4 கோல் அளவாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படிங்க, தூணிற்கு மேற்புறம் வைத்த உத்திர பலகை. உத்திர பலகை அப்படிங்கிறது மேலே வைப்பாங்க, சரிங்களா? ஸ்டேஜுக்கு மேலே வந்து என்னதுங்க உத்திர பலகை அப்படின்னா மேலிடும் பலகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலே போடுறாங்க இல்லைங்களா, ஸ்டேஜுக்கு மேலே போடக்கூடிய அந்த பலகை, இப்போ வெயில் அடிக்காமல் மழை வந்தால் என்னதுங்க ஒழுவாமல் இருக்கிறதுக்கு அந்த மேலே கூடிய போடுவாங்கல்ல, அந்த பலகை சொல்கிறாங்க. என்னங்க, தூணிற்கு மேற்புறம் வைத்த என்னங்க அந்த உத்தர பலகைக்கும் தரைத்தளத்தில் இருக்கும் பலகைக்கும் இடையே இடைவெளி 4 கோல் அளவாக இருந்தது. மேற்கூரைக்கும் தரைக்கும் எவ்வளோ அளவு இருந்ததுங்களா, 4 கோல் அளவாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிங்க, மேலே மேலே கூரை போட்டிருப்பாங்க இல்லைங்களா? இப்போ நம்ம ஒரு ஸ்டேஜ் போட்டோம்னா என்னதுங்க மேலே இப்போ கீற்று போட்டு தென்னை மட்டையில் பின்ன கீத்தை போட்டு மேலே போட்டு எல்லாம் கவர் பண்ணியிருப்போம்ல, அதை தான் சொல்லி சொல்கிறாங்க. அந்த மேல் பலகைக்கும் கீழே இருக்கக்கூடிய அந்த தரைத்தளத்துக்கும் எவ்வளோ இடைவெளி இருந்ததுங்களா, 4 கோல் அளவாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் உத்தர பலகையோடு அரங்கின் பலகை வைத்த இடைநிலம் 4 கோல் ஆக. அந்த ஸ்டேஜினுடைய மேல் பகுதிக்கும் தரைத்தளத்துக்கும் எவ்வளோ இடைவெளி இருந்ததுங்களா, 4 கோல் அளவு இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, ஏற்ற வாயில் இரண்டுடன் பொழிய தோற்றிய அரங்கில் தொழுதனர் அப்படிங்கிறாங்க. ஏற்ற வாயில் இரண்டுடன் பொழிய தோற்றிய அரங்கில் என்னங்க அரங்கில் தொழுதனர். இது ஈஸியாக சொல்லிடலாம். ஏற்ற வாயில், வாயில்னு எழுதுங்க, ஏறும் பகுதி இறங்கும் பகுதி வாசல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதான் ஏற்ற வாயில் இரண்டுடன் பொழிய தோற்றிய அரங்கில் தொழுதனர். ஆடல் அரங்கின் உள்ளே செல்லவும் வெளியே வரவும் என்னதுங்க ஒரு வழி இருந்தது. உள்ளே என்னதுங்க ஏறுறதுக்கு ஒரு பகுதியும் இறங்குறதுக்கு ஒரு பகுதியும். இப்போ நிறைய இந்த நம்மளே இப்போ ஒரு பரிசு வாங்க போகிற ஒரு ஸ்டேஜில் என்னங்க ஏறுறது ஒரு படியில் ஏறுவோம், இறங்குறது ஒரு படியில் இறங்குவோம். ஏன்னா குழப்பிக்க கூடாது. ஏறுறதுலேயே இறங்கணும்னு வச்சுங்களேன், அடுத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அதெல்லாம் இடிச்சுக்கிட்டு கிடச்சிட்டு அந்த மாதிரியே இருக்கவே கூடாது. நீட்டாக ஒரு பக்கத்து ஏறி இன்னொரு பக்கத்துக்கு இறங்கணும் அந்த அளவுக்கு. ஏன்னா மன்னர்களிருந்து அமைச்சர்களிருந்து புலவர் பெருமக்கள் வரைக்கும் இதை பார்ப்பாங்க, பார்க்க வர்றாங்க. என்னதுங்க இந்த நாட்டியத்தை அந்த நேரத்தில் போட்டு சொதப்பிட்டுலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்க. ஏற்ற வாயில் இரண்டுடன், இரண்டுன்னு என்னதுங்க அந்த ஏறுற வழி இறங்குற வழியே சொல்கிறாங்க. பொழிய தோற்றிய அரங்கில் என்னதுங்க தொழுதனர் அப்படின்னா என்னதுங்க இரு வாயில்களை அமைத்தனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் போட்டாச்சு. என்னங்க மூங்கில்லாம் வச்சாச்சு. மேல் அந்த மேலையும் மேற்கூரைக்கும் கீழ்ப்பகுதிக்கும் என்னதுங்க உள்ள அளவும் சொல்லிட்டாங்க. இப்போ ரெண்டு வாயில் போட்டாங்க. ஒரு பக்கம் ஏறுறது, இன்னொரு பக்கம் இறங்குற வாயிலும் போட்டாச்சு. சரிங்களா? அடுத்தது பூதரை எழுதி மேல்நிலை வைத்து, அந்தனங்க ஏத்த பூதரை எழுதி மேல்நிலை வைத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பூதரை அப்படின்னா அந்த இடத்துல ஐம்பூதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பூதர் அப்படின்னா ஐம்பூதங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க சொல்லும் பொருளில். என்னங்க ஏற்ற என்னதுங்க பூதரை எழுதி மேல்நிலை வைத்து அவ்வாறு அமைக்கப்பட்ட அந்த அரங்கில் என்னதுங்க அந்த மேலே ஸ்டேஜ் மேற்கூரை இருக்கு இல்லைங்களா, அந்த மேற்கூரையில் என்னதுங்க ஐம்பூதங்களை என்னதுங்க யாவரும் புகழும்படி சிறு என்னதுங்க அப்படியே வரைஞ்சி வச்சுருந்தாங்க. எப்படிங்க ஐம்பூதங்களை என்னதுங்க வரைஞ்சி வச்சுருந்தாங்க எல்லாரும் பார்க்குற மாதிரி ஸ்டேஜுக்கு மேலே அந்த மேற்கூரையில் அப்படின்னு சொல்கிறாங்க. பூதர் அப்படின்னா பூதங்கள், ஐம்பூதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏத்த பூதரை எழுதி மேல்நிலை வைத்து எப்படிங்க அந்த ஸ்டேஜ் சும்மா இது மட்டும் இல்லை, அந்த மாதிரி என்னதுங்க ஓவியங்களும் வரைந்து என்னங்க அந்த மேற்கூரையில் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, தூண் நிழல் புறப்பட மான்விளக்கு எடுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தூண் நிழல் புறப்பட மான் விளக்கு எடுத்து, அதாவது இப்போ விளக்கெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, ஏன்னா இப்போ இரவு நேரத்தில் நடக்கிறப்ப ஒளி நமக்கு தேவைப்படும் இல்லைங்களா? அப்போல்லாம் என்னதுங்க விளக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த விளக்கினுடைய ஒளி இப்போ என்னதுங்க தூண் மேலே பட்டு அந்த தூணினுடைய இந்த நிழல் என்ன ஆகும், கீழே ஏதாவது ஒளி பட்டுச்சுன்னா நிழல் வந்து படுமில்ல, கீழே தரையில் படுமில்ல. இப்போ நம்மளே நடந்து போனோம்னா நம்மளுடைய நிழல் வந்து படுமில்ல. அதை தான் சொல்லி சொல்கிறாங்க. தூண் நிழல் புறப்பட மான் விளக்கு. நாடக அரங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூணோடைய நிழல் வந்து விழாதபடி அழகான நிலை விளக்குகளை அமைத்தனர். அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணாங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், மாதவி அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருப்பா. அந்த நேரத்தில் வந்துங்க அந்த தூணினுடைய நிழல் வந்து அங்கே விழுந்துச்சுன்னு வச்சுங்களேன், மக்களுடைய கவனம் வந்து சிதறும். அப்போ நாட்டியத்தை சரியாக கவனிக்க மாட்டாங்க. அது என்ன அங்கே என்னமோ நிழல் மாதிரி விழுந்துகிட்டு இருக்குது, அங்கே யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கவனம் சிதறி போகும். அதனால் நாட்டியத்தை சரியாக பார்க்க முடியாதான். எப்படி இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுக்கு கூட என்னதுங்க சரியான நிலை விளக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க என்னதுங்க, ஆங்கு ஒருமுக எழினியும் பொறுமுக எழினியும் கரந்து வரல் எழினியும் புரிந்து உடன் வகுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்க பாருங்க, இது வந்து எழினினா என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்க. எழினி அப்படிங்கிறது என்னதுங்க திரை, திரை அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படிங்க எழினி அப்படின்னா என்னதுங்க திரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது இப்போ நம்ம அந்த புகைப்படம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த மாதவியினுடைய இடது கை பக்கம் பாருங்களேன், திரைச்சீலை ஒன்று தொங்க விட்டுருக்காங்க பாருங்க, சிவப்பு கலரில். அதே மாதிரி மாதவியினுடைய தலைப்பகுதிக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பச்சை கலரில் ரவுண்ட் ரவுண்டாக போட்டு வரைஞ்சி வச்சுருக்காங்களா, இதுதான் ஐம்பூதங்கள் ஓவியம் விதானங்கள்ங்க. எப்படிங்க ஐம்பூதங்களை பற்றி வரைஞ்சி மேலே வச்சுருக்காங்க. பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஈர்ப்பாக இருக்கும். அதே மாதிரி மாதவியினோட இடது கை பக்கம் பாருங்கள், அந்த திரைச்சீலை தொங்குது இல்லைங்களா, அதுதான் எழினி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீ என்ன இளநீ இளநீன்னு அந்த குடிக்கிற இளநீன்னு நினச்சிடாதீங்க, சரிங்களா. இது எழினி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எழினி அப்படின்னா திரைச்சீலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த திரைச்சீலை தான் மூணு வகையாக சொல்கிறாங்க. ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்து வரல் எழினி. இப்போ சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அந்த ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்து வரல் எழினி. எழினா திரைச்சீலைன்னு சொல்லிட்டு, அதாவது ஸ்க்ரீனு. அந்த ஸ்க்ரீன் இப்போ இந்த ஸ்டேஜை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீன் இழுத்துடுவாங்க இல்லைங்களா, அந்த ஸ்க்ரீனை தான் சொல்கிறாங்க, சரிங்களா. எழினி, ஒருமுக எழினி அப்படின்னா இப்போ ஸ்டேஜ்லேருந்து என்னதுங்க, இப்போ ஸ்டேஜை இப்போ ஒரு டான்ஸ் ஆடி முடிச்சுட்டா அடுத்து போய் என்னதுங்க கொஞ்சம் ஒப்பனை செய்து விட்டு என்னதுங்க வேற ஒரு அலங்காரம் செஞ்சுக்கிட்டு வரணும். அதுக்குள்ளே ஒரு இடையில கேப் வரணும்ல, ஆனாங்க அந்த ஸ்டேஜ் அப்படி க்ளோஸ் பண்ணணும் இல்லைங்களா. அந்த க்ளோஸ் பண்ணுறதுக்கு அந்த ஸ்க்ரீனை எப்படி இழுப்பாங்களா, இப்போ வலதுபுறத்துலேருந்து இடது பக்கம் இழுக்கிறாங்க. இது வந்து ஒருமுக எழினி. எப்படிங்க, வலதுபுறத்துலேருந்து என்னதுங்க இடதுபுறம், உங்கள் கையை வந்து நீங்கள் வலதுபுறத்துலேருந்து அப்படியே இடதுபுற பக்கம் இழுங்க, பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம இது பண்ணலாம், ஒரு பக்கம் இழுக்கிற மாதிரி. இதுதான் ஒரு பக்கமாக இழுக்கிற மாதிரி வந்துச்சுன்னா அது ஒருமுக எழினி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பொறுமுக எழினி. இப்போ இடது கையும் வலது கையும் ரெண்டும் ஒரு சேரத்தில் வந்து சேர்ற மாதிரி வைங்க பார்க்கலாம். எப்படிங்க, கையை கொஞ்சம் இப்படி நீட்டி வச்சுக்கிட்டு இடது கையும் வலது கையும் பக்கத்தில் வர்ற மாதிரி இழுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் விஷயம், வேறு எதுவும் இல்லைங்க. நம்ம வீட்டில் இரும்பு கேட்டு இருக்கு இல்லைங்களா, போட்டு படக்குன்னு ரெண்டும் சேர்ந்து வந்து ஜாயின் பண்ணி பூட்டு போட்டுவோமே, அது மாதிரி தான். இப்போ ஸ்க்ரீன் வந்து என்னதுங்க, ரெண்டு பக்கத்துலேருந்து வந்து நடுப்பக்கமாக வச்சு மூடுறது அப்படிங்கிறது பொறுமுக எழினி. புரியுதா உங்களுக்கு? ஒரு முக எழினிங்கிறது ஒரு பக்கமாக இழுக்கிறது, ரெண்டு என்னதுங்க பொறுமுக எழினி அப்படிங்கிறது ரெண்டுமே என்னதுங்க பொருந்தி வந்து அந்த ஸ்க்ரீனை க்ளோஸ் பண்ணுறது. அடுத்தது கறந்து வரல் எழினி. கறந்து வரல்னா என்னதுங்க, துணியை வந்து கறக்கிறதுன்னு சொல்லி கறந்து மடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை தான் சொல்லுவாங்க. மேலே இருந்து அப்படியே துணி என்னதுங்க வரும் ஸ்க்ரீனு. எப்படிங்க, மேலே இருந்து அப்படியே டாப் பகுதியிலேருந்து என்னதுங்க அப்படியே கீழே வந்து என்னதுங்க கீழே இறங்கி வரும், தரையை வந்து தொடும். இதுதான் ஸ்க்ரீன் அமைப்பு என்னதுங்க மூணு வகையாக சொல்லியிருக்காங்க. அதுதான் ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கறந்து வரல் எழினி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்னதுங்க ஸ்டேஜில் திரை ஸ்க்ரீன் வந்து வச்சுருக்காங்க. ஒரு பக்கத்துலேருந்து வர்றதும், ரெண்டு பக்கத்துலேருந்து வந்து நடுவில் ஜாயின் பண்ணுறதும், மேலே மேற்பகுதியிலேருந்து கீழே தரைப்பகுதிக்கு வர்றதும் ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்காங்க. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அதுதான் ஒரு முக எழினி, பொறுமுக எழினி, கறந்து வரல் எழினியும் புறன் ஒடிந்து என்னங்க புரிந்துடன் வகுத்து இந்த மாதிரி திரைச்சீலைகளை அமைத்தாங்க. அடுத்து பாருங்க, ஆங்கு ஓவிய விதானத்து உறைவெரு நித்திலத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் நாற்றி. ஓவிய விதானத்து உறைவெற்று, விதானம் அப்படின்னா ஓவியம் தீட்டப்பட்ட பந்தல், விதானம் அப்படின்னா ஓவியம் தீட்டப்பட்ட பந்தல். நித்திலம் அப்படின்னா முத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நித்திலம் அப்படின்னா முத்து அப்படின்னு ஒரு பொருள் இருக்குங்க. நித்திலம் அப்படின்னா முத்து அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு.
இது சொல்லும் பொருளை கொடுத்துருக்காங்க. சரி, ஆங்கு ஓவிய விதானத்து உறைபெரு நித்திலத்து மாலை தாமம் என்னதுங்க வளையுடன் ஆற்றி, ஓவிய வேலைப்பாடு மிக்க அந்த மேல் விதானத்தையும் அமைத்தாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிங்க? மேல் பகுதியில் என்ன பண்ணாங்க? ஓவியங்கள்லாம் வரைஞ்சு மாட்டியிருந்தாங்க. அத்துடன் உறைபெரு நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் நாற்றி, சிறந்த முத்துக்களால் ஆன மாலைகள். நித்திலம் அப்படின்னா என்னதுங்க? முத்துன்னு நான் சொல்லியிருக்கேன். முத்துக்களால் செய்யப்பட்ட அந்த மாலைகளை அரங்கம் முழுவதும் தொங்க விட்டுருந்தாங்க. ஏன்னா இப்போ ஸ்டேஜெல்லாம் வச்சுங்களேன், சும்மா என்னதுங்க இருந்தால் நல்லா இருக்காதுங்க. அங்கங்கே என்னதுங்க தோரணமெல்லாம் கட்டி தொங்க விடுவாங்க. இப்போ எல்லாம் என்னதுங்க கலர் பேப்பர்ஸ்லாம் இது பண்ணி தொங்க விடுறாங்க, டிசைன்ஸ்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க, அப்படியே செட்டாக வைக்கிறாங்க. அப்போல்லாம் பாருங்கள் ஸ்டேஜ் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. நிழல் என்னதுங்க தூணுடைய நிழல் விழாத அளவுக்கு என்னதுங்க அந்த விளக்கனுடைய வைக்க வேண்டிய இடத்துல வச்சுருக்காங்க. என்னதுங்க ஓவியங்கள்லாம் வரைஞ்சி மேலில் இது வச்சுருக்காங்க. திரைச்சீலைகள் இப்படி தான் இருந்திருக்குது. அதேமாதிரி என்ன வச்சுருக்காங்க? விதானத்தில் ஓவியங்கள் வச்சுருக்கிறாங்க. அதேமாதிரி சிறந்த முத்துக்களால் செய்யப்பட்ட மாலைகள் அங்கங்கே தொங்க விட்டுருக்காங்க. முத்துக்களால் செய்யப்பட்ட மாலைகளை தொங்க விட்டுருக்காங்க. அதான் நித்திலத்து மாலை தாமம் வலையுடன் நாற்றி. நித்திலம் அப்படின்னா முத்து மாலை, முத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முத்து மாலையை அங்கங்கே என்னதுங்க தொங்க விட்டுருக்காங்க. அடுத்து விருந்துபட கிடந்த அரும் தொழில் அரங்கத்து. விருந்துன்னா இந்த இடத்துல புதுமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விருந்துபட கிடந்த அருந்தொழில் அரங்கத்து, இவ்வாறு புதுமையாக சிறப்பான வேலைப்பாடுகளுடன் மேடையை அமைத்தன அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க ஒரு நாடக மேடை அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி என்னங்க அமைச்சிருக்காங்க. நல்லா இப்போ நம்ம படித்தது அப்படியே ஒரு ரிவைண்ட் பண்ணி பார்க்கலாமா? ஒன்றும் இல்லைங்க, நூல் ஆசிரியர்கள்லாம் என்னதுங்க இப்படித்தான் இடத்த தேர்வு செய்யணும் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஒரு இடத்த தேர்வு செஞ்சாங்க. என்னதுங்க மூங்கில்னா இந்த மாதிரி மலைகள்லேருந்து என்னதுங்க கொண்டு வரணும்ப்பா. ஒவ்வொரு மூங்கிலில் இருக்கக்கூடிய கணுக்களினுடைய இடைவெளி எவ்வளோ இருக்கணும், இவ்வளோ தூரம் இருக்கணும்ப்பா, 24 சாணம் என்னமோ சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா? என்னங்க இந்த அளவுக்கு இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி வெட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. எவ்வளோ தூரம் உண்மைதானே? கைப்பெருவில் என்னதுங்க 24 அளவினை கொண்டதாக அந்த மூங்கிலை வெட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. மன்னிக்கணும், கணுக்கள் வந்து என்னதுங்க ஒரு கணுக்களுக்கு இன்னொரு கணுவுக்கு இடைவெளி இருந்துங்க ஒரு ஜான் அளவு இருக்கக்கூடிய கணு இடைவெளியாக இருக்கிறத பார்த்து வெட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னதுங்க அது நூல் முறைமைக்கு உட்பட்டு அந்த ஸ்டேஜ் அமைச்சாங்க. மேல் விதானங்களில் என்னதுங்க ஐம்பூதங்களை வரைஞ்சி வச்சாங்க. என்னதுங்க அதேமாரி அந்த தூணினுடைய நிழல் விழாதபடி என்னதுங்க நிலையாக அந்த விளக்கை வந்து கரெக்டாக பார்த்து வச்சாங்க. அதுக்கப்புறம் ஏறும் வழி இறங்கு வழி வச்சாங்க. அப்புறம் என்னதுங்க திரைச்சீலைகள் அமைச்சாங்க. ஒரு முக இளநீ பொறுமுக இளநீ கறந்து வரல் இளநீ திரைச்சீலைகள் அமைச்சாங்க. முத்து மாலைகள்லாம் தொங்க விட்டுருந்தாங்க. எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள், இவ்வளோ விஷயங்கள். இதுக்கு தகுந்த மாதிரி என்னதுங்க அந்த நாட்டிய அரங்கை அமைத்தனர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ பாடலுடைய பொருளுக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த சொல்லும் பொருளும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க கணங்களா. இந்த பாடலுக்கு உண்டான அந்த சொல்லும் இல்லை. புரிகுழல் அப்படின்னா சுருண்ட கூந்தல் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. களை அப்படிங்கிறது மூங்கில், இதை அன்லைன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விரல் அப்படின்னா ஆடவர். எப்படிங்க? விரல் அப்படின்னா ஆடவர் கைப்பெரு விரல் அப்படின்னு சொல்கிறாங்க. விரல் அப்படின்னா ஆடவர் கைப்பெரு விரல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூதர் அப்படின்னா ஐம்பூதங்கள். அடுத்து நித்திலம் அப்படின்னா முத்து. இது எல்லாமே கொஞ்சம் அன்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. விதானம் அப்படின்னா ஓவியம் தீட்டப்பட்ட பந்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாடலுடைய பொருளில் போகலாம் பாருங்க. நாட்டிய அரங்கின் அமைப்பு. நம்ம சொன்ன பொருளும் இங்கே இருக்கக்கூடிய பொருளும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. திறம்பட கற்றுணர்ந்த சிற்ப நூலாசிரியரால் சொல்லப்பட்ட இயல்புகளிலிருந்து மாறுபடாத நன்னிலத்தை ஆடல் அரங்கிற்காக தேர்ந்தெடுத்தனர். பொதிகை மலை போன்ற மலைகளிலே நீண்டு வளர்ந்த மூங்கில்களிலே ஒன்றுக்கொன்று இடையே ஒரு சாண் அளவு கணுக்களை கொண்ட மூங்கிலை கொண்டு வந்தனர். நூல்களில் கூறப்பட்ட முறையாலே அரங்கம் அமைத்தனர். தம் கைப்பெரு விரலில் என்னங்க 24 அளவினை கொண்டதாக அம்மூங்கிலை வெற்றினர். அதை அரங்கம் அமைக்கும் கோலாக கொண்டு அதில் 7 கோல் அகலமும் 8 கோல் நீளமும் 1 கோல் உயரமும் உடையதாக நாட்டிய அரங்கத்தை அமைத்தனர். அரங்கில் தூணிற்கு மேல் வைத்த உத்திர பலகைக்கும் தளத்தில் இருக்கும் பலகைக்கும் இடையே இடைவெளி 4 கோல் அளவாக இருந்தது. அதாவது மேற்கூரையில் அந்த மேற்கூரை இருக்குல்ல, அந்த மேற்கூரை பலகைக்கும் கீழே நிற்கக்கூடிய அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பலகைக்கும் இடைவெளி எவ்வளோ இருந்ததுங்களா? என்னங்க 4 கோல் அளவாக இருந்தது. பாருங்க, நம்ம சொன்ன பொருள் அப்படியே வருது பாருங்க. அரங்கின் உள்ளே செல்லவும் வெளியே வரவும் ஏற்ற அளவுகளுடன் என்னதுங்க இரு வாயில்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அழகாக அமைக்கப்பட்டிருந்தன. ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் வாயில்கள் அமைக்கப்பட்டிருந்தது. மேற்கூறியபடி அமைக்கப்பட்ட அவ்வரங்கில் மேல் நிலை மாடத்தில் ஐம்பூதங்களை யாவரும் புகழும்படி சித்தரித்து வைத்தனர். ஐம்பூதங்களையும் என்னதுங்க அப்படியே எல்லாத்தோடைய கண்ணிலையும் படுற மாதிரி என்னதுங்க வரைஞ்சு வச்சிருந்தாங்க. தூண்களின் நிழலானது அவையிலும் நாடக அரங்கிலும் விழாதபடி நல்ல அழகான நிலை விளக்குகளை என்னதுங்க நிறுத்தினர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த நிழல் விழுந்துச்சுன்னு வச்சுங்களேன், நான் ஏற்கனவே சொன்னேனுங்களா, டிஸ்டர்பன்ஸ் ஆகும், மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டு இருப்போம், நம்ம மேலேயே அந்த நிழல் விழுந்துச்சுன்னா நமக்கு இருட்டு அடித்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி என்ன பார்க்குறவங்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் தொந்தரவு தராதபடி, ஆடுறவங்களுக்கும் தொந்தரவு தராதபடி என்னங்க அந்த விளக்குகளை பார்த்து அமைச்சாங்க. மேலும் மேடையின் ஒரு புறத்திலிருந்து மறுபுறத்திற்கு செல்லுமாறு அமைக்கப்படும் ஒரு முகத்தை மேடையின் இருபுறத்திலிருந்தும் நடுவில் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாறு அமைக்கப்படும் பொறுமுகத்திரை மேடையின் மேலிருந்து வேண்டும் போது கீழே இறக்கும் வகையில் அமைக்கப்படும் கறந்து வரல் திரை. இப்போ நான் சொன்னது புரியுதுங்களா? இது வந்து அப்படியே அன்லைன் பண்ணிக்கோங்க. எல்லாமே 2 மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா எழினி எத்தனை வகைப்படும், அவையாவை அப்படின்னு கேட்டாங்கன்னா இதெல்லாம் அப்படியே எழுதுகிற மாதிரி இருக்கும். சரி, ரைட். இதெல்லாம் என்னதுங்க திரைகளை வந்து அமைச்சாங்க. ஓவிய வேலைப்பாடு மிக்க மேல் விதானத்தையும் அமைத்தனர். அத்துடன் சிறந்த முத்துக்களால் இயன்ற மாலைகளை அரங்கம் முழுவதும் தொங்கவிட்டனர். இவ்வாறு ஒவ்வொன்றையும் புதுமையாக மேடையில் சிறப்பான வேலைப்பாடுகளுடன் அமைத்தனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஸ்டேஜ் வந்து என்னதுங்க பார்க்குறதுக்கு அவ்வளோ டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸ்டேஜினுடைய இட அமைப்பு, அந்த மூங்கில்கள் என்னதுங்க மூங்கில்கள் வெட்டப்பட்ட விதம், நீளம் அகலம் உயரம், அதே மாதிரி ஏறும் வழி இறங்கும் வழி, மேல் விதானத்தில் ஓவியங்கள், ஐம்பூதங்களுடைய ஓவியங்கள், என்னதுங்க மேற்கூரைக்கும் தரைத்தளத்திற்கும் இடையே உள்ள என்னதுங்க இடைவெளி, ஏறும் வழி இறங்கும் வழி, அடுத்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க திரைச்சீலை, அடுத்து முத்துக்களாலான மாலை, எப்படியே என்னதுங்க அப்படியே ஆர்டராக ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா 4 மார்க்கில் கேட்டாங்கன்னா அழகாக நீங்களே ஓனாகவே எழுத முடியும் இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்த பாடலுக்கு போகலாம்.